வணக்கம் வியூவர்ஸ், சித்தர்கள் பற்றிய இந்த பதிவில் நாம் காணவிருப்பது ஸ்ரீ sarba siddhar. சென்னை பூந்தமல்லிக்கு அருகில் உள்ள மாங்காட்டில் வாழ்ந்தவர். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ sarba siddhar மாங்காடு. sarba siddhar என்பவர் சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக கூறப்படுபவர். காளஹஸ்தியில் இவர் வாழ்ந்ததாகவும் சொல்கிறார்கள். தனது இறுதி காலத்தில் இவர் சென்னை மாங்காடு பகுதிக்கு வந்ததாக குறிப்புகள் உள்ளன. 108 சிவலிங்கங்களை வைத்து இவர் பூஜை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இவர் ஐக்கியமானதும் அவர் வசித்த இடத்திலேயே jeeva samadhi செய்துள்ளனர். அவரை சுற்றி புற்று உருவாகி உள்ளது. அதனாலேயே இவர் sarba siddhar என அழைக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். sarba siddhar பற்றிய முழுமையான தகவல்கள் யாருக்கும் தெரியவில்லை. மிகப்பெரிய குறிப்புகளோ ஆவணப்பதிவுகளோ கிடைக்கவில்லை. sarba siddhar தன்னை நாடி வரும் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து வழிகாட்டுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். பல காலங்கள் கடந்த பிறகு அந்த இடத்தில் தான் இருப்பதை வெளிப்படுத்திக் கொள்ள sarba siddhar முடிவு செய்த போது அவர் தேர்வு செய்த நபர்தான் Thiruvadi siddhar. அவரை siddhar அடிகளார் என்று மக்கள் அழைக்கும் அளவிற்கு sarba siddhar மாற்றியுள்ளார். முதலில் sarba siddhar பற்றி திருவடி சித்தருக்கு எதுவும் தெரியாது. ஒரு நாள் கனவில் தோன்றி காட்சியளித்த sarba siddhar மாங்காட்டிற்கு அருகில் உள்ள பட்டூர் கோவிந்தராஜ் நகர் என்று அழைக்கப்படும் பகுதியில் தான் இருப்பதாக தெரிவித்தார். தன்னை வெளியில் கொண்டு வந்து பூஜைகள் நடத்தும்படியும் உத்தரவிட்டார். இதை அடுத்து sarba siddhar குறிப்பிட்ட பகுதிக்கு திருவடி சித்தர் சென்று பார்த்தார். அங்கே உயரமான லிங்க வடிவில் ஒரு பெரிய கல் கிடைத்தது. அதை அந்த பகுதி மக்கள் பூதக்கல் என்று சொல்லி வந்தனர். அந்த கல்லை பார்த்து பயந்து ஒதுங்கினார்கள். ஆனால் உண்மையில் அது சர்ப சித்தரின் அடையாளம் என்பதை அவர்கள் உணரவில்லை. கனவிலும் sarba siddhar அந்த கல்லை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இதனால் திருவடி சித்தரும் அவருடன் இணைந்த siddhar ஆர்வலர்களும் அந்த கல் இருந்த பகுதியை சுத்தம் செய்தனர். அந்த கல் பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்த கல் என்பதை உணர்ந்தனர். ஒருவித லிங்க வடிவத்துடன் அந்த கல் அமைந்திருந்தது. அதன் அருகிலேயே பிரணவ மந்திரமும் காணப்படுகிறது. அதன் மீது 5 தலை நாகம் போன்ற அமைப்பு செதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு திசை நோக்கிய நிலையில் அந்த கல் கண்டெடுக்கப்பட்டது. எனவே sarba siddhar வடக்கு நோக்கி சமாதி அடைந்துள்ளார் என முடிவு செய்துள்ளனர். பூதக்கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த இடத்தில் திருவடி சித்தர் பூஜைகளை தொடங்கினார். பிறகு அதை சுற்றி சிறிய கீற்று கொட்டகை அமைக்கப்பட்டு அந்த கல்லுக்கு அபிஷேகங்கள் பூஜைகள் நடத்தப்பட்டன. அந்த கல்லையே சர்ப சித்தரின் பிரதிபிம்பமாக வணங்கி வருகிறார்கள். Thiruvadi siddhar sarba siddhar காட்டிய வழியில் வழிபாடு முறைகளை நடத்த தொடங்கினார். அந்த தலத்தை நாடி வருபவர்களுக்கு அருள் வாக்குகளையும் சொன்னார். அவை அனைத்தும் பலித்தன. இதை அடுத்து அந்த இடத்தில் சர்ப சித்தருக்கு ஆலயம் உருவாக்க முடிவு செய்யப்பட்டது. 1999ஆம் ஆண்டு ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
அந்த ஆலயத்திற்கு sarba siddhar ஆதி jeeva peedam என்று பெயரிட்டுள்ளனர். இங்கு சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தன்று மகா குரு பூஜை நடத்தப்படுகிறது. ஞாயிறு தோறும் ராகுகால பூஜை சிறப்பாக நடத்தப்படுகிறது. 11 வாரம் விளக்கேற்றி வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்கிறார்கள் இங்குள்ள பக்தர்கள். நிறைய பக்தர்களுக்கு சர்ப சித்தரே கனவில் சென்று வயதான தோற்றத்தில் காட்சியளித்து இந்த தலத்திற்கு வரவழைத்த அற்புதங்களும் நடந்துள்ளன. பெரும்பாலான ஜீவ சமாதிகளின் கருவறை பகுதிக்குள் யாரும் செல்ல இயலாது. ஆனால் சர்ப சித்தர் ஜீவ சமாதியில் மகா சிவராத்திரி தினத்தன்று அனைவரையுமே கருவறைக்குள் செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். அன்று ஒவ்வொரு பக்தரும் தங்கள் கையால் சர்ப சித்தருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். 3 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த jeeva peedam உருவாக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி தோறும் இங்கு அன்னதானம் நடந்து வருகிறது. ஆலய வளாகத்திலும் புற்று இருக்கிறது. இதனால் siddhar அடிகளார் சொல்லும் வாக்குகள் சர்ப சித்தரின் அருளால் அப்படியே பலிப்பதாக சொல்கிறார்கள். இந்த ஜீவ பீடத்திற்கு வருபவர்களுக்கு தோஷங்கள் விலகுவதாக சொல்கிறார்கள். அது மட்டுமின்றி சகல கிரக பீடை விலகவும் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. மேலும் கல்வி, குழந்தை பேறு, திருமணம் கைகூடல், நோய்களை குணமாக்க, திருஷ்டிகள் நீங்க, பித்ருக்கள் சாபம் நீங்கவும் இங்கு வழிபாடு செய்யலாம். இந்த கோவிலில் வந்து அமர்ந்து தியானம் செய்பவர்களுக்கு சர்ப சித்தரின் அருள் அலைகள் பெருகி வருவதை அதிர்வுகள் மூலம் உணர முடியும் என்கிறார்கள் பக்தர்கள். இந்த தலத்தில் ஞாயிறு தோறும் மாலை 4:30 மணி அளவில் 9 எலுமிச்சை பழங்கள் மூலம் 18 விளக்குகள் ஏற்றும் சிறப்பு பரிகார பூஜைகள் நடக்கிறது. 11 வாரம் தொடர்ந்து செய்தால் சுபிட்சம் உண்டாகும் என்கிறார்கள் பக்தர்கள். பௌர்ணமி தோறும் siddhar யாக பூஜை, அமாவாசை தோறும் ஆத்ம மோட்ச லிங்கத்திற்கு பூஜை நடத்துகிறார்கள். இந்த ஜீவபீடத்தை நிர்வகித்து வரும் திருவடி சித்தரின் கூற்றுப்படி உலக மக்கள் அனைவரும் நலமாக இருக்கவே சித்தர்கள் விழிப்புணர்வு செயல்களை தருகிறார்கள். அதை சரியாக பின்பற்ற வேண்டும். தியானம், நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்த இரண்டையும் இந்த ஜீவபீடத்தில் நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம் என்றார். நீங்களும் இந்த siddhar பீடத்திற்கு சென்று சித்தரின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.